Future Astrology T V வாயிலாக நான் உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ். இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பதிவு Guru peyarchi பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு. இருக்கக்கூடிய ஒன்பது கிரகங்களில் அதிக சுபத்துவம் ஆன ஒரு கிரகம் அப்படின்னா சுபத்தன்மை வாய்ந்த கிரகம் குரு பகவான். குழந்தைக்கு காரக கிரகம், தனத்தை கொடுக்கக்கூடியவன், அனைத்து விதமான சுப காரியங்களை செய்யக்கூடிய தன்மை கொண்ட அந்த குரு பகவானுடைய பெயர்ச்சியானது வருகின்ற மே மாதம் பதினான்காம் தேதி அன்று நடக்க இருக்கிறது. ஸோ அதன்படி பார்க்கும் பொழுது ரிஷபத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் இப்போ மிதுன மனைக்கு பெயர்ச்சியாகிறார். அப்போ மிதுனத்தில் இருக்கக்கூடிய அந்த குரு பகவான் தனது ஐந்தாம் பார்வையாக துலாம் மனையும், ஏழாம் பார்வையாக தனுசு மனையும், ஒன்பதாம் பார்வையாக கும்பத்தை பார்த்து புனிதப்படுத்துகிறார். அப்போ இந்த குரு பெயர்ச்சியால இந்த பனிரெண்டு ராசிகளுக்கும் என்ன பலன், என்ன மாற்றங்கள், எதை எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது, இந்த இந்த மாதிரி அத்தனை விஷயங்களையும் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. கும்பராசி அன்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரு பெயர்ச்சியால் என்ன நன்மை அப்படின்னு பார்க்கும் பொழுது, இந்த கும்பத்துக்கு குரு யாரு அப்படின்னா இரண்டுக்குரியவன், தனத்தை கொடுக்கக்கூடியவன், குடும்பத்தை அமைத்து கொடுக்கக்கூடியவன், லாபஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் அஞ்சாம் இடம் என்று சொல்லக்கூடிய பூர்வ புண்ணியஸ்தானம் பஞ்சமஸ்தானத்துக்கு இப்போ பெயர்ச்சியாகிறார். அப்போ அஞ்சாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் தனது பாக்கிய பார்வையாக உங்க ராசியை பார்ப்பது அனைத்து விதத்திலும் மேன்மை தரக்கூடிய ஒரு நல்ல அம்சம். ஏன்னா கடந்த இரண்டரை வருடங்களாக ஜென்ம சனியால சிக்குண்டு கொண்டு மனதளவில் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய கும்பராசி அன்பர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியால விடிவு காலம் அப்படிங்கிறத உறுதியாக நான் சொல்வேன். இந்த இடத்துல குரு பார்த்தால் கோடி நன்மை அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த விதத்தில் உங்க ராசியை பார்க்கிறார். அப்போ ரெண்டு வருஷமா ரெண்டரை வருஷமா மனதளவில் பாதிக்கப்பட்டிருந்தது, மனதில் குழப்பத்தை ஏற்படுத்தது, மனம் தெளிவில்லாத தன்மை இருந்தது, ஏதோ ஒரு மாதிரியான ஒரு தன்மை இருந்தது, ஒரு இருட்டுக்குள்ள இருந்த மாதிரி இருந்தது, ஒரு புரியாத புதிராகவே இருந்தது. எந்த ஒரு விஷயத்திலும் தடங்கள், தாமதம், தடை, தன் பேச்சை கேட்கல, மந்த தன்மை, டல்னஸ், இப்படி ஒரு மாதிரியாக இருந்து வந்த இந்த கும்பராசி என்பர்களுக்கு இப்போ அந்த குருவினுடைய பார்வையால நீங்கள் ஒளியூட்டப் போகிறீர்கள், உங்களுக்கு வெளிச்சம் கிடைக்கப் போகிறது. நினைத்ததை சாதிக்கக்கூடிய ஒரு வருடமாக இந்த கும்பத்துக்கு குரு பெயர்ச்சியால் நிச்சயமாக அமையும்.
அப்போ மனசு தெளிவாக இருக்க போது பெரிய மனி குருங்கிறது யாரு? பெரிய மனிதர்கள். பெரிய மனிதர்களினுடைய தொடர்பு உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. உங்களுடைய சுய கௌரவம் மேலோங்க போகிறது. பட்டம், பதவி, புகழ் எதெல்லாம் தடைபட்டு கொண்டிருந்ததோ அது கிடைக்கக்கூடிய ஒரு தன்மை, உங்களுக்குண்டான ஒரு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாகவும், தொட்டது துளங்கக்கூடிய, போன வருடம் எதையெல்லாம் செயல்படுத்த முடியாமல் தவித்து கொண்டிருந்தீர்களோ அது இப்போ நடக்கக்கூடிய ஒரு வருடமாக இந்த கும்பத்துக்கு அமையும். அஞ்சாம் இடத்தில் அமரக்கூடிய அந்த குரு பகவான், ஐந்து என்பது பூர்வ புண்ணியம், பஞ்சமஸ்தானத்தின் அதிபதி, காதல் அப்படி குறிக்கக்கூடிய இடமும் அந்த அஞ்சாம் இடம். ஸோ அந்த இடம் புதனுடைய வீடாக இருக்கிறதுனால நல்ல புத்திசாலித்தனம், நல்ல அதாவது என்ன சொல்றது, நல்ல ஒழுக்கம் சார்ந்த தன்மைகள், நல்ல நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய தன்மை, நல்ல ஸ்ட்ராட்டஜிக் பிளான், புத்தி கூர்மை, மதி நுட்பம் அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அது அத்தனையும் சிறப்பு செயல்படக்கூடிய ஒரு வருடமாக நிச்சயமாக அமையும். அப்போ அஞ்சாம் இடம் புனிதமாக போகிறது. ஐந்தாம் இடம் என்பது என்ன? குழந்தைகளை குறிக்கக்கூடிய ஒரு இடம் ஐந்தாம் இடம். குழந்தைகள் நன்றாக இருக்க போகிறார்கள். குழந்தைகள் சார்ந்த விஷயத்தில் அத்தனை விதமான நற்பலன்களை செய்ய காத்து கொண்டிருக்கிறீர்கள். உங்கள் குழந்தைகளுக்கு திருமணம் செய்யக்கூடிய அமைப்புகள், சந்தர்ப்பங்களை உருவாக்கும். திருமணம் சார்ந்த சுப காரியங்கள் நடக்கும். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா திருமண வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள், குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய அமைப்பும் இந்த காலகட்டத்தில் இருக்கிறது. என குழந்தை காரக கிரகமாகிய அந்த குரு பகவான் குழந்தை ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அந்த புதன் வீட்டில் போய் அமரும் போது நிச்சயமாக குழந்தை செல்வத்தை கொடுக்கக்கூடிய, மழலை சத்தத்தை கொடுக்கக்கூடிய, குடும்பத்தில் சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய, குடும்பத்தில் அனைத்து உறுப்பினர்களும் ஒன்று சேர்ந்து ஒரு குதூகலமாக, ஒரு சந்தோஷமாக, ஏன்னா ரெண்டரை வருஷமா சந்தோஷமா இல்லை, இப்போ நிறைய சுப விஷயங்கள் செய்யக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த கும்பத்துக்கு நிச்சயமாக அமையும். அஞ்சாம் இடம் என்பது பதவியை குறிக்கக்கூடிய ஒரு இடம் அந்த ஐந்தாம் இடம். அப்ப ரெண்டரை வருஷமா ஒரு பதவி கிடைக்கல, தனக்கு வர வேண்டிய ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கல, ஒரு இடமாற்றத்துக்காக ஆசைப்பட்ட இந்த ஆசைகள் நிறைவேறல. இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உங்க ஆசைகள் நிறைவேறக்கூடிய ஒரு வருடமாக அமையும். குழந்தைக்கு நீங்கள் என்னெல்லாம் செய்யணும்னு விருப்பப்பட்டு கொண்டிருந்தீர்களோ அத்தனை நடக்கும். குழந்தை படிப்பு நன்றாக இருக்க போகிறது. ஏன்னா கடந்த ரெண்டரை வருஷமாக படிப்பு கொஞ்சம் சுமாராக தான் இருந்திருக்கும். மந்தமாகவும் கொஞ்சம் மறதித்தன்மையும், தான் நினைத்த கோர்ஸ் செயல்படுத்த முடியாமல் ஏதோ ஒன்று தடங்கள் தடங்கள் தாமதம் அப்படி கொண்டு மனம் சார்ந்த விஷயத்தில் சில தொந்தரவு கொடுத்து கொண்டிருந்த விஷயங்கள் இப்போ சரியாகும், ரூட் கிளியர் ஆகும். அரசாங்க எக்ஸாம் கிடைக்கல, ஏதாவது எக்ஸாம் எழுதி கொஞ்சம் மார்க்கில் தோற்று போயிடுச்சு அப்படின்னு இருக்கக்கூடிய அனைத்து குழந்தைகளுக்கும் இந்த வருடம் நல்ல வருடமாக, அதாவது உங்க மனசில் நினைத்தது சாதிக்கக்கூடிய வருடமாக இந்த கும்பத்துக்கு நிச்சயமாக அமையும். இதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஸோ அஞ்சாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் தனது ஐந்தாம் பார்வையாக பாக்கியஸ்தானத்தை பார்க்குது. ஒரு நல்ல அமைப்பல்லவா? அப்போ உங்களுக்கு பாக்கியங்கள் கிடைக்க வேண்டும் அல்லவா? எந்த பாக்கியத்துக்காக உழைத்து கொண்டு இருந்தீர்களோ அந்த பாக்கியம் கிடைக்கக்கூடிய தன்மை, தகப்பன் மூலியமாக அனுகூலம் ஆதாயம் கிடைக்கக்கூடிய வருடம். தகப்பன் நல்லா இருக்க போறார். தகப்பன் உங்களுக்கு எதையாவது செய்யணும்னு ஆசைப்படுவார். அவர் சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள் நீட்டாக பங்கிட்டு கொடுக்கக்கூடிய அமைப்பு. சொத்து பிரச்சனை, பாக பிரச்சனை, இந்த மாதிரியான பிரச்சனையோடு ரெண்டு வருடங்கள் இருந்தவர்கள் எல்லாம் இப்போ இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தீரப்போகிறீங்க, செப்பரேட் பண்ண போறீங்க. அதாவது அதில் எந்த குறைபாடு இல்லாமல் பேச்சுவார்த்தையின் மூலமாக சரி செய்யக்கூடிய ஒரு வருடமாக அமையும். அதே சமயத்தில் இந்த வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸ் இந்த மாதிரி அலைந்து கொண்டு திரிந்து கொண்டு அதுக்குள்ளே சிக்கின்று இருக்கக்கூடிய கும்பராசி என்பவர்களுக்கு விடிவு காலம் பிறக்கக்கூடிய ஆண்டு தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துங்கிறத உறுதியாக ஸ்ட்ராங்காக இந்த இடத்துல நான் சொல்லுவேன். அந்த குரு பகவான் தனது சம சப்தம பார்வையாக எங்க பார்க்கிறாருன்னா லாபஸ்தானத்தை பார்க்கிறார். லாபஸ்தானத்தின் அதிபதியான குரு பகவான் லாபஸ்தானத்தையே பார்க்கிறார். அப்போ லாபங்கள் கிடைக்கக்கூடிய வருடம் அல்லவா? பதினோராம் இடம் ஆக்டிவேட் ஆகுதில்ல. பதினோராம் இடம் என்பது என்ன? லாபம், மனமகிழ்ச்சி, சந்தோஷம், மூத்த சகோதரம். ஸோ இப்படி சொல்லக்கூடிய அந்த பதினோராம் இடம் வலுப்பெறப்போகிறது. பதினோராம் இடம் வலுப்பெற்றால் லாபம் கிடைக்குது. லாபம் என்ன அப்படின்னா செய்யக்கூடிய தொழில், நீங்கள் எந்த தொழிலில் இருக்கிறீங்களோ இந்த தொழிலின் மூலமாக அனுகூலம், ஆதாயம் பெறக்கூடிய, லாபம் கிடைக்கக்கூடிய, போன வருடம் இல்லை பெரிய லாபம் இல்லைன்னா கூட இந்த வருடம் நல்ல லாபம் கொளிக்கக்கூடிய, புதிய புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய, அதாவது கௌரவ பதவிகள் கிடைக்கக்கூடிய, சச்சங்கங்கள் மூலமாக அதன் மூலமாக சில ஈடுபாடுகள் இருக்கக்கூடிய, கட்டிடம் கட்டி விற்பனை செய்யக்கூடிய அல்லது கட்டிடத்தின் மூலமாக வருமானம் தரக்கூடிய, கலைத்துறையில் மேன்மை தரக்கூடிய, ஒரு நல்ல லாபம் தரக்கூடிய, மனமகிழ்ச்சி சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய, மூத்த சகோதரன் மூலமாக உயர்வை தரக்கூடிய விதத்தில் இந்த வருடம் அமையப்பெறுகிறது. சார், வீடு வண்டி வாகனங்கள் வாங்குவேனா இந்த வருடம்? அதுக்கான யோகம் இருக்கா? நீங்க சந்தோஷப்படணும் அல்லவா? சந்தோஷப்படணும். சுப விஷயங்கள் உங்க வீட்டில் நடக்கணும். அப்ப என்ன, வாகனங்கள் வாங்கி சந்தோஷப்படக்கூடிய அமைப்பல்லவா? லாபங்கள் இருக்குல்லவா? லாபத்தின் மூலமாக உங்க ஆசைகள், ஆசைப்பட்டதை அடையக்கூடிய வருடம்.
இந்த பதினோராம் இடம் என்பது ஆசையும் குறிக்கும். தான் ஆசைப்பட்டதை அனுபவிக்கக்கூடிய ஒரு வருடம். அப்போ ஒரு பெரிய லக்ஸரி கார் வாங்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன், கண்டிப்பாக வாங்குவீங்க. வாங்கக்கூடிய தன்மைங்கிறது இந்த குரு பெயர்ச்சியால் உங்களுக்கு அமைய போகுது. ஒரு வீடு வாங்குவீங்க, வீடு கட்டுவீங்க. அசையும் அசையா சொத்துக்களை வாங்கக்கூடிய யோகம் என்பது இருக்கு. கடந்த இரண்டரை வருடங்களாக மனளவில் பாதிக்கப்பட்டு எதையெல்லாம் செயல்படுத்த முடியாமல் தவித்து கொண்டிருக்கிறீர்களோ இதெல்லாம் நிறைவேற்றக்கூடிய ஒரு வருடமாக இருக்கும். ஒரு ஜாக்பாட் உங்களுக்கு உண்டு, லக்கு உண்டுன்னு சொல்லுவோம் பார்த்தீங்கன்னா, இந்த லக்கு கிடைக்கக்கூடிய வருடம், உயர்வை சந்திக்கக்கூடிய வருடம், ஏற்றத்தை சந்திக்கக்கூடிய வருடம், நல்ல நண்பர்கள் கிடைக்கக்கூடிய தன்மை, காதல் இருக்கின்றவர்கள் காதல் திருமணம் செய்யக்கூடிய தன்மை, ஏற்கனவே பிரிந்து டிவோர்ஸ் ஆனவர்கள் இரண்டாம் திருமணம் செய்து கொள்ளக்கூடிய என்ன ஓட்டங்களை கொடுக்கக்கூடிய வருடம். அதுக்குள்ளே இறங்குவீங்க, குடும்பத்தையும் அமைத்துக் கொள்வீர்கள். ஸோ இப்படி வெளிநாட்டு செல்லக்கூடிய யோகம் இருக்குன்னா நிச்சயம் உண்டு. வெளிநாட்டில் இருந்த ரெண்டரை வருஷமாக வெளிநாட்டில் போயிருந்தேன், குடும்பத்தோடு சேர்ந்து இருக்க முடியல, இப்போ குடும்பத்தோடு சேர்ந்து இருக்க போறீங்க. பிஆர் அப்ளை பண்ண சார், ரெண்டு வருஷமாக கிடைக்கல சார், இந்த வருஷம் நிச்சயமாக கிடைக்கக்கூடிய வருடமாக அமையும். ஸோ ஆக மொத்தம் கும்பத்துக்கு கடந்த ரெண்டரை வருடங்களாக அனுபவித்துக் கொண்டிருந்த வழிகளிலிருந்து விலக்கு ஏற்பட்டு சுப காரியங்கள் செய்யக்கூடிய, சுப விஷயங்கள் செய்யக்கூடிய, நல்லது நடக்கக்கூடிய, மனதளவால் சந்தோஷத்தை அடையக்கூடிய சில நல்லது நடக்கக்கூடிய வருடமாக அமையுங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. பர்சனல் ஆரஸ்கோப், சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பப்படக்கூடிய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்மளுடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவு பக்கத்தில் அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு அருகில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். வாட்ஸ்அப் மூலமாக தொடர்பு கொண்டு ஆன்லைன் மூலமாகவும் கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது.